Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பைரவர் சனீஸ்வரர் இருவருக்கும் வந்து தீபம் ஏற்றி பாருங்கள், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை மாறும். நம்ம வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பேர்த்துக்குமே வந்து வீட்டில் வந்து பிரச்சனை, பிள்ளைங்க படிக்கலை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வருது, அதிகமாக வருது, தொழிலில் நஷ்டம், வீட்டில் ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குன்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக சும்மாலாம் தோணாது. கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க போய் தான் நம்ம மனசுக்கு தோணும். நம்ம வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது, திடீர்னு வந்து நம்ம பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, நடுராத்திரியில் உடம்பு சரியில்லாம போகுது, பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு மேலே திடீர்னு நல்லா பகல்லாம் நல்லா இருக்காங்க, நடுராத்திரி தான் உடம்பு சரியில்லாமல் போகுதே சொல்லி உங்களுக்கு தோணும். ஏதோ நம்ம வீட்டில் பிரச்சனை இருக்குமா, வேறு யாராவது நம்மளுக்கு ஏதாவது செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு பல விதமாக நம்மளுக்கு யோசனை தோணும். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் க கண்ட இடத்துல போய் மை திருநார் அந்த மாதிரி வாங்கிறத விட நம்ம கடவுள், நம்மளை படைச்ச கடவுள்கிட்டயே நம்ம பிரச்சனையை ஒப்படைச்சாலே போதும், நம்ம பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் அவர் முடிவு கொடுப்பாரு. நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கிற கால பைரவருக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் நீங்கள் தொடர்ந்து பதினோரு நாள் காலையில் சாயந்தரம் ஏதாவது ஒரு வேலையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. காலையில் ஏற்றினா கரெக்டாக தொடர்ந்து காலையிலேயே நீங்கள் பதினோரு நாளைக்கு தொடர்ந்து ஏற்றணும். இல்லைன்னா ஈவினிங் ஏற்ற போகிறீங்களா, ஈவினிங்கு நீங்கள் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே கரெக்டாக ஏற்றுற மாதிரி அந்த டைமும் அதே மாதிரி இருக்கணுங்க. நீங்கள் ஏழு மணிக்கு ஏற்றிட்டு ஒரு ஒரு நாளைக்கு வந்து எட்டு எட்டு மணிக்கு அந்த மாதிரி ஏற்றாதீங்க. காலையில் நீங்கள் ஒரு ஒம்பது டு பத்து ஏற்றுறீங்களா, அதே மாதிரி நீங்கள் காலையில் ஒம்பது டு பத்து தொடர்ந்து பதினோரு நாளைக்கு ஏற்றணும். ஈவினிங் ஆறு டு ஏழு ஏற்றுறீங்களா, ஈவினிங் அதே மாதிரி ஆறு டு ஏழு ரெகுலராக ஏற்றணும். நேராக சிவன் கோயிலுக்குள்ளே போங்க, சிவனை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள், எல்லா தெய்வத்தையும் நல்லா கும்பிட்டு சுற்றிட்டு பைரவர்கிட்ட வாங்க. பைரவர்கிட்ட வந்துட்டு ஒரு கிளியாஞ்சட்டியில் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமானது, புதுசாக இருக்கணும், கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சிவப்பு திரி கிடைச்சா நல்லா இருக்கணும். சிவப்பு திரி கிடைக்காதவங்க வந்து வெள்ளைத்திரி யூஸ் பண்ணிக்கோங்க. பைரவருக்கு பைரவருக்கு சிவப்பு திரினா ரொம்ப விசேஷம், சிவப்பு திரினா. அதே மாதிரி நீங்கள் அவருக்கு நல்லெண்ணெய் நெய் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணால் போதும். நல்லெண்ணெய் கிடைச்சா நல்ல எண்ணெய் யூஸ் பண்ணுங்க, அது சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். அப்போ தான் நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும். நீங்கள் மொதல் தீபம் ஏற்ப ஏற்றுறதுக்கு முன்னாடி வந்து நல்லா பைரவர்கிட்ட நல்லா வேண்டுங்க, உங்களோட கோரிக்கை என்ன அதை வேண்டுங்க, நல்லா வேண்டுங்க. எங்கள் வீ நல்லா அதுக்கப்புறம் நீங்கள் தீபம் ஏற்றுங்க, உங்களோட பிரச்சனை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார் பைரவர். அவருக்கு ஏற்றி முடித்தோடனே நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு வாங்க, அவர்கிட்டையும் விளக்கேற்றுங்க. பைரவர்கிட்ட நீங்கள் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி உங்களோட பிரார்த்தனை என்ன மொதல் அதை சொல்லுங்கள். உங்களோட பிரார்த்தனையை முதல் தெளிவாக நீங்கள் சொல்லுங்கள். அதை ஒரு பிரார்த்தனை தான் இருக்கணும். எங்கள் வீட்டில் கெட்ட சக்தி வெளியேறி எங்கள் வீட்டில் நல்ல சக்தி நிறைஞ்சிருக்கணும் கடவுளே சொல்லி அதை மட்டும் வேண்டுங்க. நீங்கள் கெட்டது வெளியில் போயிட்டாலும் நம்ம வீட்டில் எல்லா நல்லதும் வந்துடும், பிள்ளைங்க ஆரோக்கியம் வந்துடும், தொழில் நல்லபடியாக நடக்கும், புருஷன் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நல்ல அந்யோன்யம் இருக்கணும், அன்பாக இருப்பாங்க, பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கும். நெகட்டிவிட்டி வெளியில் பேசினா பாசிட்டிவிட்டி தான் வீடு ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஏ நல்லபடியாக வேண்டி ஏற்றுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு க கண்டிப்பாக அந்த பைரவர் வந்து வழிகாட்டுவார். அதுக்கப்புறம் சனீஸ்வரர் அவருக்கு முடிச்சோடனே நேராக சனீஸ்வர பகவானுக்கு வாங்க.
அங்கே அவர்கிட்ட வேண்டுதல் வைங்க. அவர் எப்பயுமே சனீஸ்வரன் பகவானுக்கு நேராக வந்து நின்று சாமி கும்பிடக்கூடாதும்பாங்க. நம்ம எப்பயுமே சைடில் நின்று தான் சாமி கும்பிடணும். நீங்கள் தெக் தெற்கே நின்று வடக்க பார்த்து கும்பிடுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம பிரார்த்தனை நல்லபடியாக நிறைவேறும். அவர்கிட்ட நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் தீக்க தீர்த்து தருவார் அவர். அவர் வந்து கிரக கோளாறுக்கு தான் விளக்கு போடணும்னு இல்லை, அவருக்கு கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனையை சொல்லி தினையிலும் விளக்கு போட்டாலே நம்மளுக்கு அவ்வளோ நல்லது. சனீஸ்வர பகவானுக்கு நல்லா வேண்டுங்க, நல்லா வேண்டி விளக்கு போடுங்க, கண்டிப்பாக நடக்கும். அவருக்கு வந்து எப்பயுமே நல்லெண்ணெய் தான், நெய்யெல்லாம் அவருக்கு பிடிக்காது. நல்லெண்ணெய், எள்ளு விள எள்ளு விளக்கு, எள்ளு வந்து கருப்பு துணியில் மூட்டை கட்டி, அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு கருப்பு நூலால் நல்லா சுற்றி, அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் அந்த கிளிய கிளியாஞ்சட்டியில், எங்கள் ஊரில் நாங்கள் கிளியாஞ்சட்டினா அகல் விளக்கு, அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி நல்லா நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பெரிய விளக்கு வாங்க, புது விளக்காக வாங்குங்க. அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி அந்த அதுக்கப்புறம் அந்த மூட்டை கருப்பு எள்ளால் எள்ளு சுற்றின மூட்டையை எடுத்து அதில் போட்டு கொஞ்சம் ஊறின பிறகு அவர்கிட்ட நல்லா முத பிரார்த்தனை பண்ணி நல்லா என்ன வேண்டுறீங்களோ அதான் பதினோரு நாளைக்கு வேண்டணும். தினையிலும் ஒரு வேண்டுதல் வைக்கக்கூடாது. நம்ம இன்றைக்கி என்ன வேண்டுறோமோ அதைத்தான் சொல்லி நீங்கள் மறுநாளும் வேண்டணும். பதினோரு நாளைக்கு அதைத்தான் வேண்டணும். நீங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜு கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அந்த பதினோரு நாளைக்கும் வீட்டில் சுத்தபத்தமாக இருக்கணும். ரெண்டு வேளை துடைக்கணும் வீட்டை. கண்டிப்பாக வீட்டில் காலையும் சாயந்தரமும் தீபம் ஏற்றணும். வீட்டில் ஏற்றின பிறகு தான் நீங்கள் கோயிலில் போய் தீபம் ஏற்றணும். அப்போ தான் வீட்டில் பிரார்த்தனை நிறைவேறும். நம்ம எ எதுக்காண்டி வைக்கிற பிரார்த்தனையும் அது கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து கல்யாணம் கூட தடங்க தடங்கல் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் வேண்டுங்க. கண்டிப்பாக அந்த தடங்களை நீக்கி தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் நீக்கி கண்டிப்பாக கல்யாணத்தையும் நல்லபடியாக பண்ணி வைப்பார் நம்ம க நம்ம கடவுள் சனீஸ்வர பகவான் வந்து அந்த அளவுக்கு வந்து பவரானவர், நல்ல சக்தி உந்தவர், அன்பானவருங்க. மொத்தத்தில் அவர் ரொம்ப அன்பானவர். தான் பக்தர்கள் நம்மக்கிட்ட அவர்கிட்ட அன்பு காட்டினா அவரை பல மடங்கு நம்மள்கிட்ட அன்பு காட்டுவார். அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் ரொம்ப அன்பானவர். எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ அவர் ப அவர் பார்வை தான் படக்கூடாது, அவர் இருந்த இடத்துக்கு என்றைக்குமே அவர் நல்லது செய்வாருங்க. அவர் அவர்கிட்ட நம்ம உண்மையாக நேர்மையாக இருந்தால் போதும், கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது செய்வார். எங்கள் வீட்டில் காகம் வந்து கூப்பிடுங்க, நான் பிஸ்கெட்டு ரஸ்க்கு வைப்பேன், அழகாக சாப்பிடும். நான் சொல்லி வைப்பேன் அதுகிட்ட, காக்கா சாப்பிடும், உனக்காண்டி தான் நான் பிஸ்கெட்டு வைக்கேன்னு சொல்லி வைப்பேன், அழகாக எடுத்துகிட்டு போவோம் எங்கள் வீட்டில். அதே மாதிரி சாப்பாடு தினையிலும் காலையும் காலைல மத்தியானம் கூப்பிடும். எங்கள் வீட்டு அந்த பால்கனின்னு கூப்பிடும், நான் வைப்பேன், அழகாக சாப்பிடும். எந்த வீட்டில் சாப்பிடுதோ இல்லையோ எங்கள் வீட்டில் கூ சொல்லி நான் வைப்பேன், சாப்பிடும். எங்கே இருக்க வந்து சாப்பிடவான்னு சொன்னால் போதும் வந்துடும். எங்கே இருந்தாலும் காக்கா வந்துடும். அந்த அளவுக்கு நான் மனப்பூர்வமாக உணர்ந்த விஷயத்த நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து அவர் அவ்வளோ சக்தி வாய்ந்த. நம்மளோட பிரச்சனையை யாராட்டையோ சொல்லி கண்ணீர் வடித்து அழுகுறோம். நம்ம கடவுள், நம்ம படைச்ச கடவுள்கிட்ட சொல்லி கண்ணீர் வடிங்க, கண்டிப்பாக பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அதே மாதிரி க சனி சனீஸ்வர பகவானுக்கு அவர் எள்ளு விளக்குன்னு அவ்வளோ பிடிக்கும். புது கிளியாஞ்சட்டி வாங்குங்க, அதில் கண்டிப்பாக வந்து நல்லா கொஞ்சம் பெரிய விளக்கா வாங்குங்க. அதில் அவருக்கு நல்லெண்ணெய் தான் பிடிக்கும். நல்லெண்ணெய், எள்ளு, கருப்பு துணி, கருப்பு நூல், இதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் நல்லா மூட்டை கட்டி ஊற போட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக பதினோரு நாளைக்கு விடாமல் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் நடக்கிறது உங்களுக்கு தெரியும்.
பைரவரையும் சனீஸ்வர பகவான் நல்லா ரெண்டு பேத்துக்கு தீபம் விட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு நேராக சிவன் முன்னாடி வந்து அந்த கொடி மரத்துக்கு முன்னாடி வந்து உட்காந்துருங்க. உட்காந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. உங்கள் எனக்கு நல்லது செய் கடவுளே, என்னை இதுலேருந்து பிரச்சனை வந்து விடுபடவை, எனக்கு நல்லதே செய், என் கூட இருந்து வழிகாட்டுன்னு சொல்லி மனசார உங்கள் மனசில் என்ன பிரச்சனை என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்து நல்லா வேண்டுங்க. வீட்டுக்கு போங்க, நல்லா அங்கேயும் நல்லா விளக்கேற்றி செஞ்சு சாமி விடுங்க. காலையும் சாயந்தரம் ரெண்டு வேளை விளக்கேற்றணும், வீடு துடைக்கணும். நம்மளுடைய சோதனைக்காண்டி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், கண்டிப்பாக வீட்டில் சண்டை சச்சரவு வரலாம். அந்நேரத்துக்கு கொஞ்சம் அமைதியாக இருங்க, அந்த கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, எல்லாமே அவர் பார்த்துக்குவார். பதினோரு நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மாற்றம் நடக்கிறத நீங்கள் கண்குளிர பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றுங்க. பிரச்சனை இல்லாத குடும்பம் இல்லை, கண்டிப்பாக விடிவு உண்டு உண்டு. கண்டிப்பாக இந்த விளக்கு நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friends.